தமிழக அரசியல் வரலாற்றிலே பல பல மாற்றங்கள் நடந்து வரும் இந்த சூழ்நிலையில நான் மிகவும் கோபக்காரன், நான் அரசியலுக்கு வர லாய்க்கில்லாதவன் என உலகநாயகன் கமல்ஹாசன் கருத்து தெரிவித்துள்ளாருங்க. தமிழகத்தில் தற்போது நிலவும் அரசியல் சூழல் குறித்து அடிக்கடி உலகநாயகன் கமல்ஹாசன் ட்விட்டரில் கருத்து தெரிவிப்பது எல்லாருக்கும் ஒரு தெரிஞ்ச விஷயங்க. அவரது ட்விட்களை பார்த்த ரசிகர்கள் அவரை அரசியலுக்கு வருமாறு அழைக்கிறார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்க ஒரு விஷயங்க. இந்நிலையில் அவர் பிரபல ஆங்கில செய்தி சேனலுக்கு அளித்துள்ள பேட்டியில் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஊழல் வழக்கில் குற்றவாளி என்று உச்சநீதிமன்றத்தால் தெரிவிக்கப்பட்டவர் தான் சசிகலா. சசிகலாவின் குடும்பம் எனும் கிரிமினல் கும்பலால் தான் முதல்வர் நியமிக்கப்பட்டவர் தான் இந்த பழனிசாமி. நான் சொல்வதெல்லாம் உண்மை, இதை நீதிமன்றமே உறுதிப்படுத்தியுள்ளது. மறைந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா கூட தான் குற்றவாளி. தேர்தல் வரட்டும், மக்கள் தங்கள் மனதில் உள்ளதை வெளிப்படுத்துவார்கள். நான் அரசியலுக்கு வர லாய்க்கில்லாதவன், நான் மிகவும் கோபக்காரன், கோபக்கார அரசியல்வாதிகள் தேவையில்லை, நிதானமான அரசியல்வாதிகளே தேவை. தற்போது நானும் சரி மக்களும் சரி ரொம்பவே கோபமாக உள்ளோம் என Kamal ட்விட்டர் பக்கத்தில் கருத்து தெரிவித்துள்ளாருங்க. அது மட்டும் இல்லாமல் தமிழக அரசியல் சூழல் குறித்து நடிகைகள் ஸ்ரீபிரியா, ரஞ்சனி, குஷ்பு, நடிகர்கள் சூர்யா, அரவிந்த்சாமி, சித்தார்த் ஆகியோரும் சமூக வலைதளங்களில் அதிருப்தியை தெரிவித்துள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்க ஒரு விஷயங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி இன்னும் பல தகவல்களுக்கு நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.